எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோங்க. ஒரு ரெண்டு ஒரு நாள் நம்மளால் வீடியோ போட முடியலைங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா 8 8 2 சரிங்களா. ஆல்ரெடி 8 வின்னிங் வாங்கியிருந்தோம். 8 8 2ஓட 9 வின்னிங். இன்றைக்கி எடுத்து கொடுத்த இந்த 473ஓட 10 வின்னிங் வாங்கியிருக்கேன். ஒரு மாதத்துக்கு மினிமம் 10 வின்னிங் தருவோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு இப்போ வரைக்கும் ஒரு 10 வாங்கிட்டேங்க. இன்னும் ஒரு 6 நாள் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு 5 வின்னிங் வருங்க. ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So நம்ம எப்பயுமே சொல்லுவாங்க, எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் 10லேருந்து 15 வின்னிங் நம்ம வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். டெய்லியும் 2D winning வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி தாங்க சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா. இப்போ ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம அந்த லீவ் வந்ததுனால அதில் நம்ம வீடியோ போட முடியாமல் போயிடுச்சுங்க. பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே நம்ம 8 வின்னிங் வாங்கியிருந்தோம் சரிங்களா. 23ஆம் தேதிக்கு முன்னாடியே நம்ம 8 வின்னிங் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் 8 8 2 நம்ம ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். அப்புறம் இன்றைக்கி ஒரு 473க்கு ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். மொத்தம் 10 வின்னிங் வாங்கியிருக்கேன் சரிங்களா. ஸோ போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 4, பி போர்டில் 7, சி போர்டில் 3, சிங்கிள் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் 473, 374, 873, 573, 439 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசி ஏசியில் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா 4773 அப்படின்ற நம்பர் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ரிப்பீட்டட் நம்பர் அதான் எடுத்து பயன்படுத்தியிருப்பீங்க. ஸோ 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம். இந்த மாதத்துடைய 10வது வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம் சரிங்களா. ஸோ போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். காரணம் ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் வாங்கி கொடுப்போம். இது வரைக்கும் 10 வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு 6 நாள் இருக்குது சரிங்களா. ஸோ கண்டிப்பாக என்னோட சேனல் உங்களுக்கு, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நம்ம guessing-ஐ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டுங்க சரிங்களா. இப்படி தான் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, 473க்கு 473 பக்கத்து பக்கத்துலேயே 2 நம்பருமே நம்ம எடுத்து கொடுத்துருப்போம் சரிங்களா.
இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு, இதில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? எந்த வின்னிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எப்படி நீங்கள் பேர் எடுக்கணுன்றதை நம்ம இப்போ மார்க் பண்ணி காமிப்போம். பார்த்தீங்கன்னா ஸ்கொயரில் பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? 473க்கு 473, மேலே இருக்கக்கூடிய 6D number 5D நம்பர்லேயும் 473 இருக்குது. கீழேயும் பார்த்தீங்கன்னா 7 4 4 3 இந்த நம்பர் தான் அதிகப்படியாக இருக்குது. அதான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம், இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி யார் எடுக்கிறீங்களோ அவங்க கையில் வந்து கண்டிப்பாக வந்து 3D இருக்கும். மினிமம் 2D வின்னிங்காவது வாங்குவீங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு ப்ரூஃப் தான் நம்ம டெய்லியும் வீடியோ எடுத்து போடுறோங்க. சரிங்களா? வின்னிங் வந்ததும் நம்ம எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான், எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்பும் அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இல்லைனா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? ஒருவேளை நீங்கள் தவறு விட்டால் கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காவது எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டு தூக்குங்க. அப்படி தாங்க இது வரைக்கும் நம்ம 10 வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இதில் ஒரு குறிப்பு பாருங்கள், எல்லா மாதமும் மினிமம் 10 வின்னிங், 10லேருந்து 15 வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் இதுதாங்க. இதுலேருந்து 5 ஜோடி எடுத்திங்கன்னா வெற்றி உங்கள்கிட்ட இருக்குது. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இந்த கெஸ்ஸிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விடுபட்ட நம்பர்னு சொல்லி கீழே கொடுப்போம். சரிங்களா? Support numbers. So அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு 2 நம்பர் 3 நம்பருமே வரிசையாக இருக்குங்க. அந்த நம்பர்லேயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம போயிருக்கோம். 439 கூட நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? நம்ம இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னாவே இந்த பேர் எங்கெல்லாம் வருதோ அந்த 3Dலாம் எடுத்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. 3D வந்து கண்ணை மூடிட்டு தட்டி தூக்கியிருப்பீங்க. சரிங்களா? சொல்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் அதாங்க. ஒரு 5 ஜோடி நம்பர் எடுக்கணுங்க, அதை எடுங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய ரெக்வஸ்ட், எங்களோட அன்பான வேண்டுகோள் ஒன்றுங்க இருக்குது. சரிங்களா? எங்கள் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி சீக்கிரமாக வீடியோ எடுத்து நம்பர் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்து கொடுப்போம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக. சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் guessing எடுத்து கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஃபஸ்ட்டு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறோம், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் ஓப்பன் போஸ்ட்டாக 250க்கும் போடுறோம் நம்ம சேனல்லே. சரிங்களா? ஸோ எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 4, பி போர்டில் 7, சி போர்டில் 3. சரிங்களா? சிங்கிள் போர்டில் 473க்கு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 473க்கு 473 ஏபிசி ஃபுல் வின்னிங் இந்த மாதத்துடைய 10வது வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 374, 873, 573, 439 இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் 4 7 7 3 7 4 இந்த பேர் தாங்க அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்துடைய 10வது வின்னிங். நம்ம மினிமம் 10 வின்னிங் வாங்கணும்னு சொல்லுவோம். இந்த மாதம் வாங்கியிருக்கோம். அடுத்த மாதத்துக்கு இன்னும் 4 நாள் தாங்க இருக்குது. எம்சி guessing குரூப் இன்னும் 4 நாள் தான் இருக்குது. சரிங்களா? பிப்ரவரி மந்த்துக்கு சீக்கிரம் ஆரம்பிச்சிருவோம். எல்லோரும் அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.